இந்த சோசியல் மீடியா இல்லாத ஒரு காலம், எல்லார் வீட்லேயும் ஃபோன் இல்லாத ஒரு காலத்தில் ஒருத்தர், ஒரு இளைஞர் கடுமையான முயற்சி எடுத்து ஒரு ஏற்றுமதி ஆர்டரை வந்து வாங்கிடுறார். பல வருஷம் அதுக்கு எஃபோர்ட் போட்டு லெட்டர் எழுதி ஃபேக்ஸ் அனுப்பிச்சு அதுக்கடுத்து சாம்பிள் அனுப்பிச்சு அப்ரூவல் வாங்கி ஐயாயிரம் டாலருக்கு அப்பவுமே வந்து ஒரு ஆர்டர் வாங்கிறார். என்ன பொருள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சின்னதாக ஒரு அரை அடியில் இருக்கக்கூடிய ஒரு மர பொம்மை. அது வந்து வீணை, வீணையோட பொம்மை தான் அது. மரத்தில் செய்யப்பட்ட வீணைன்னு வைங்களேன். ஸோ அந்த வீணையை தான் வந்து இவர் ஏற்றுமதி பண்ணணும். இவருக்கு பார்த்தீங்கன்னா அப்போமே அந்த ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும்போதே நூறு சதவீத லாபம். பொருள்லாம் வாங்கிட்டார். ஆனால் கையில் காசு கிடையாது. இது போனதுக்கப்புறம் பையர் காசு கொடுத்ததுக்கப்புறம் தான் சப்ளையர்கிட்ட வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. லோக்கல் அப்படின்றதுனால அவங்களும் நம்பி பொருளை கொடுத்துட்டாங்க. பொருளெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது பையர்கிட்டருந்து ஒரு ஃபேக்ஸ் வருது, உங்களோட ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த இசிஜிசி பற்றின அவேர்னஸ்லாம் அவருக்கு இல்லை, எல்சி அந்த மாதிரி அவேர்னஸும் அவருக்கு இல்லை. ஸோ என்ன ஆச்சு, பையர் ஆர்டர் கேன்சல் பண்ணோடனே இது ஒரு இந்த பொருளை எங்கே விற்கிறதுன்னு தெரியல. ஏன்னா பொருளை விற்கிறதுக்கான வழியும் அவருக்கு சரியாக கிடைக்கல. ரெண்டாவது சப்ளையர்ஸ்லாம் கொஞ்சம் பணத்துக்கு நெருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்போ அவர் தன்னோட மனைவி போட்டிருந்த தாலி செயின் மற்றும் இன்னொரு செயின், அந்த ரெண்டு செயினையும் அடகு வச்சு இந்த சப்ளையருக்கு வந்து செட்டில் பண்ணிடுறாரு. ஸோ அப்போ அவர் எப்படியாவது இந்த பொருளை விற்கணும்னு சொல்லி முயற்சி எடுக்கும்போது எந்த ஒரு விற்பனை வாய்ப்புமே கிடைக்கல. மாதங்கள் அப்படியே ஓடிட்டு இருக்குது. செயினையும் மீட்டெடுக்க முடியல. இந்த சமயத்தில் கோயிலுக்கு போகிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகிறாங்க. கோயிலில் போய் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது மழை பிடிச்சிருச்சு. ஸோ அந்த அதாவது இந்த கிழக்கு கோபுரம்னு நினைக்கிறேன், அவர் ஒரு கோபுரம் சொன்னார், கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை, கிழக்கு கோபுரமாக தான் இருக்கணும். ஸோ அங்கே வரும்போது ரெண்டு சைடும் கடைகள் இருந்தது. வெளியில் வரும்போது மழை பெஞ்சதுனால போக முடியாமல் ஒரு கடை பக்கம் அப்படியே ஒதுங்கி நிற்கிறாங்க, மழை நிற்கட்டும் அப்படின்ட்டு. அப்போ அந்த கடையில் இவர் ஏற்றுமதி பண்ணுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய வாங்கி வச்சிருக்கக்கூடிய அதே மாதிரி ஒரு வீணை இருக்குது. ஒரு கியூரியாசிட்டியில் இது என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாரு, இவர் வாங்கின விலையை விட மூணு மடங்கு விலை அதிகமாக சொல்கிறார். ஸோ இவர் ஏற்றுமதி கூட அந்த அளவுக்கு இவருக்கு ஆர்டர் கிடைக்கல. அதாவது இவர் எக்ஸ்போர்ட்டுக்கு கோட் பண்ண ரேட்டை விட அந்த கடையில் ரீட்டைல் ப்ரைஸ் வந்து அதிகம். அதான் அவர் சொன்ன என்கிட்ட சொன்ன முக்கியமான பாயிண்ட். ஸோ இதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு ஐடியா வருது. மனைவிட்ட ஓடி வந்து இந்த கடையில் இந்த மாதிரி சொல்கிறான், நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட்லாம் பாதி விலைக்கு விற்றா கூட நமக்கு லாபம் இருக்குது, செயினையும் மீட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். உடனே அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அவனுக்கு விற்க வேண்டாம், இங்கே ஒரு கடை போட்டு நீங்கள் உட்காந்தா அதை அவன் சொல்கிற ரேட்டுக்கு வீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியான வழிகாட்டுதல் இது. அதுக்கப்புறம் தான் அவர் யோசனை பண்ணுறாரு, ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு யோசனை வரல அப்படின்ட்டு. அவங்க மனைவி கொடுத்த அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி அந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து விற்றுட்டு அதுக்கடுத்து தொடர்ந்து அங்கேருந்து மரம் ஜாமான்கள் பொம்மைகளை வாங்கி விற்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த பிஸ்னஸ் அப்படியே போயிட்டுருக்குது. கடன்லாம் முடிஞ்சுது, நகையெல்லாம் மீட்டியாச்சு. அதுக்கடுத்து லாபமும் நல்லா வருது. இப்போ ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து திருப்பி அதே அமெரிக்க பையர் வந்து காண்டாக்ட் பண்ணுறாரு. காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுக்குறாரு. அவருக்கு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறாரு. ஸோ இது வந்து அதுக்கடுத்து அவருக்கு ஏற்றுமதி ஆர்டர் பல நாடுகள்லேருந்து இவர் முயற்சி எடுத்து பல நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணி ஆர்டர் எடுத்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமதியாளராக ஆயிடுறாரு. இதுதான் அவரோட ஏற்றுமதி வெற்றி கதை. முத முதல்ல அவரோட ஏற்றுமதி தோல்வியில் தான் ஆரம்பிச்சிருக்குது. அது எப்படி வெற்றியில் முடிஞ்சது அப்படின்றத என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். இன்னைக்கு சூழலில் அவர் தன்னோட மகா வீட்டில் வெளிநாட்டில் இருக்கிறாரு. மனைவி இறந்துட்டாங்க, வயசாகி போச்சு, இவரால் பிஸ்னஸ் பண்ண முடியல. ரெண்டு பொண்ணு தான், ரெண்டு பொண்ணுமே வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை கன்டினியூ பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அதனால் பேரனை மீண்டும் இந்த ஏற்றுமதி தொழில்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக என்னோட இ காமர்ஸ் ஏற்றுமதி வகுப்பு எழுபத்தெட்டு வயசில் அவர் அட்டன் பண்ணுறாரு. பாருங்கள், எந்த அளவுக்கு ஏற்றுமதியில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்த ஒரு மனிதன் மீண்டும் அந்த பிஸ்னஸை தன்னோட அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சி இந்த வயசுலையும் கற்றுக்கிறாருன்னு பாருங்கள். அதை விட முக்கியமான விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு சோசியல் மீடியா இல்லாத காலத்தில் ஆர்டர் எடுத்து அந்த ஆர்டர் ஃபெயிலியர் ஆனதுனாலும் மனசு உடஞ்சி போகாமல் இந்த தொழில் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நினைக்காம, இன்றைக்கி அப்படி தானே பலரும் நினைக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்து அந்த தோல்வியிலிருந்து ஒரு வெற்றி கண்டு மீண்டும் எக்ஸ்போர்ட் ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணி பெரிய அளவில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல் எக்ஸ்போர்ட்டராக இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகிருக்கிறார். இதுதான் நமக்கு தேவை. தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். எந்த சமயத்தினாலும் தோல்வி அப்படின்றது நம்மளை தட்டி கீழே விழ வைக்கும். கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு உடனே எந்திரிச்சு நிற்கணும். அதுதான் வந்து முக்கியம். அதுதான் அவர்கிட்ட நாம் கற்றுக்கக்கூடிய முக்கியமான பாடம்.